இப்போ பருப்பு ஒரு பதினஞ்சு நிமிஷமாக நான் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பத்து சீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு தக்காளி நான் கட் பண்ணி இதிலே சேர்த்துக்கிறேன் முழுசாக. இப்போ நம்ம பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்து தண்ணி ஊற்றிட்டு இப்போ எதுனாலும் ஒரு எண்ணெய் பருப்பில் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. பருப்பு நமக்கு மேலே பொங்கி தட்டாமல் இருக்கும், பருப்பு நமக்கு வெந்துடும். இப்போ இதை நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பருப்பும் வெந்துருச்சு. நமக்கு இந்த காலிஃப்ளவர் சாம்பார் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை கொஞ்சம் மசாலா தடவி வச்சுட்டோமாக்கு ஊறிக்கிறோம் மசாலா எல்லாம். இப்போ நான் இதில் மஞ்சப்பொடி போட்டு உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்திருக்கேன் காலிஃப்ளவரை. இது வறுவலுக்கு. இப்போ மைதா மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அரிசி மாவு ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடி, காரத்துக்கு மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் தயிர். இதில் இப்போ உப்பு தேவைக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்து எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நம்ம காலிஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு அரை டீஸ்பூன் அரிசி. இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து எடுத்தாச்சு. ஆறவும் நம்ம பொடிச்சு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுமே கடுகு வெந்தயம் சேர்த்துக்கோங்க.
இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காய சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோங்க. இப்போ நான் வெங்காயம் உரித்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நான் கட் பண்ணலை, அப்படியே முழுசாக சேர்த்துக்கிட்டேன். அது கூட ரெண்டு வத்தல், காரத்துக்கு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சாம்பாருக்கு ஒரு தடவை மட்டும் நீங்கள் கரைச்சி சேர்த்துக்குங்க. திரும்ப திரும்ப நீங்கள் புளி குழம்புக்கு மாதிரி புளி சேர்க்காதீங்க. ரொம்ப புளிப்பு கூடிச்சுனாக்கா நம்ம சாம்பார் டேஸ்ட்டு மாறிடுங்க. அப்போ கொஞ்சமாக நீங்கள் ஒருக்கு புளிஞ்சு விட்டுக்குங்க. இப்போ நான் சாம்பாருக்கு ரொம்ப புளி வேண்டாம்னால நான் அரை நெல்லிக்காய் சைஸ் அளவில் எடுத்து நான் கரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம அந்த பொடியும் சேர்த்துக்கலாம், வறுத்து பொடிச்ச பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாத்தூள், இப்போ சாம்பாருக்கு எவ்வளோ தண்ணியோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது சாதத்துக்கு, இட்லி, தோசைக்குமே நமக்கு சூட் ஆகுங்க. காலையில் ஒரு வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க, இந்த மாதிரி நம்ம ஒரே சாம்பாரை வச்சு கூட லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. கலந்து விட்டுறலாம். சாம்பாரை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காலிஃப்ளவரை சைடில் ஒரு சின்ன அடுப்பு இருந்தால் நம்ம அதில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாய் வச்சுருக்கேன், சூடாயிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம் காலிஃப்ளவர் வறுவல். அப்போ நமக்கு டக்குன்னு வேகமாக வேலை முடியுங்க. அதுக்காக நம்ம ஒரு அடுப்பு ஃப்ரீயாக இருந்தால் அந்த பக்கம் குழம்புனா இந்த பக்கம் நம்ம வறுவல் பொரியல் செஞ்சமாக்கு டக்குன்னு நமக்கு வேகமாக வேலை முடிஞ்சு ஒரு அரை மணி நேரத்தில் வெளியில் வந்துடலாங்க. இப்போ இதெல்லாம் காலிஃப்ளவர் காலிஃப்ளவரை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ சாம்பாருமே நமக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு சாம்பாரை இறக்கிக்கிறலாம். இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. நம்ம காலிஃப்ளவரை அங்கிட்டு வறுவலை எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சின்ன வெங்காய சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. இப்போ இதை நம்ம சாம்பார் இறக்கிட்டு அடுத்து நம்ம கீரை பொரியலை நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். அவ்வளோதாங்க, அருமையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம கீரை பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கீரை பொரியலுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க.
எண்ணெய் சூடானதும் ஜீரகம் சேர்த்துக்குங்க. இப்போ ஜீரகம் பொரிஞ்சும் வெங்காயம் பூண்டு நறுக்கி எடுத்துருக்கேன் பொடியாக, ஒரு காரத்துக்கு மிளகாய். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. நான் இப்போ தண்டுக்கீரை கட் பண்ணி நல்லா கழுவிட்டு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்கிடுங்க, கீரை கம்மியாயிரும். அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினப்புனா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு இப்போ நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான வெங்காய சாம்பாரும் கீரை பொரியலும் காலிஃப்ளவர் வறுவலும் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு சிம்பிளான சூப்பராக ஒரு அருமையான ஒரு லன்ச் மெனு தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். வெங்காய சாம்பார், சின்ன வெங்காய சாம்பார், தண்டுக்கீரை பொரியல், காலிஃப்ளவர் வறுவல். ரொம்பவே சிம்பிளான ஒரு சாம்பார் ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க. இது பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. இந்த சாம்பார் நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் தோசைக்கும் இட்லிக்கும் சூப்பராக இருக்கும், பொங்கலுக்கும் லஞ்சுக்குமே நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. இப்போ பரபரப்பாக வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த சாம்பார் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.